தங்கங்களுக்கு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மக்கற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். study plan group சேனலாக வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்றுங்க, தீபாவளி என்பதை நம்ம எதற்காக கொண்டாடுறோம், அதுலேயும் ரொம்ப முக்கியமான ஒன்று தமிழ் வார்த்தையை பாருங்கள், தீப ஒளி அப்படின்ற வார்த்தையில் தான் நம்ம ஒழிக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தில் நம்மளுடைய இருள்கள் எல்லாத்தையும் நீங்கி வாழ்வில் ஒரு செம்மையான ஒளி மையம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தீபாவளி அப்படின்ற ஒரு திருநாளை நம்ம ரொம்ப நாளாக கொண்டாடிட்டு வரோம். அந்த பாரம்பரியத்தை நம்ம எப்பயும் விட்டுறக்கூடாது, அதை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு நபர்களும் TNPSC படிக்கக்கூடியவங்களோ இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒவ்வொரு நபர்களும் நான் உங்களுடைய நம்பிக்கையோட தீபாவளி அன்னைக்கு, தீப ஒளி அன்னைக்கு ஒரு தீப ஒளியை ஏற்றுங்க. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி ஊற்றி நீங்கள் போட்டு ஒரு தீப ஒளியை ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய எந்த ஒரு காரியமும் நம்ம வாழ்க்கையில் வெற்றியை மட்டும்தான் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பல சார் நான் எத்தனை ரெண்டு மூணு வருஷமாகவே தீபாவளி வந்து எனக்கு TNPSCலேயே போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது, நான் தீபாவளி கொண்டாடலாமா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏசிக்கெல்லாம் யாரும் இருக்காதீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொருவரும் நான் சொல்லக்கூடியது, ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நமக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதற்கான ஒரு நல்ல அடித்தளத்தை நம்ம இந்த தீபாவளினால மையமாக வச்சு நம்ம செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால் எல்லாரும் இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுவோம். இன்னொன்று, ஓல்டு ஸ்டூடெண்ட் யாரும் நெகட்டிவ் தாட் அப்படின்ற பக்கம் போயிடாதீங்க. பாசிட்டிவ் தாட்லேயே இருப்போம். நம்ம நல்ல எண்ணங்களை மட்டுமே சிந்திக்கக்கூடியதாக இருப்போம். நெகட்டிவ் தாட் பக்கம் போகாமல் நம்ம சீக்கிரமாக TNPSCயில் பாஸ் பண்ணிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எக்ஸாமில் வரக்கூடியதை அனைத்து எக்ஸாம்லேயும் நம்மளால் வேலைக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வைங்க. நான் ஏன் உங்களை விளக்கில் ஒளி விளக்கை ஏற்ற சொன்னேன் அப்படின்ற காரணம் என்னென்னா, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையும் இருக்குது. நீங்கள் தியானம் பண்ணக்கூடிய நபர்கள் ஒரு சிலர் இருப்பீங்க. அப்படி தியானம் பண்ணுறப்ப என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த விளக்கை ஏற்றி வைத்து தியானம் பண்ணிங்கன்னா உங்களுடைய புருவ மையம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த சுடர் ஒளி பட்டு பட்டு அங்கே இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு மைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ரீதியாக சொல்லக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் முடிஞ்சிங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம் ஆல்ரெடி வீடியோவில், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துருங்க. அதாவது பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, நாலு மணிக்கு எழுந்துருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருப்போம். அது மாதிரி எழுந்திருக்கிறப்ப ஒரு பத்து நிமிஷம் தியானம் அப்படின்றத பண்ணுங்க. இது மாதிரி தீப ஒளியை ஏற்றி, அதனால் அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அனைவரும் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் இந்த தீபாவளி நல்ல தீபாவளியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, thank you to all.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.